மனசே, ரிலாக்ஸ் ப்ளீஸ் 22. வெற்றியைப் பற்றி பேசும்போது இதையும் நிச்சயம் குறிப்பிட்டாக வேண்டும். இரண்டு பேர் சண்டை போட்டால் ஒருவர் வெற்றி பெறுவார், இன்னொருவர் தோல்வி அடையத்தான் செய்வார். இருவருமே வெற்றியடைய முடியுமா? முடியும். அதற்கு வின் வின் மெத்தட் என்று பெயர். கம்பெனியில் ஒரு பிரச்சனை. இரண்டு நிர்வாகிகள் இது பற்றி விவாதிக்கிறார்கள். ஒருவர் ஒரு கருத்தைச் சொல்கிறார், அடுத்தவர் இவரின் கருத்துக்கு மாறுபட்ட கருத்தை வைத்திருக்கிறார். இருவரும் விவாதம் செய்கிறார்கள். இந்த விவாதத்தில் ஒருவர் ஜெயித்தால் இன்னொருவர் தோற்க வேண்டும். ஆனால் இந்த இருவருமே உன்னுடைய கருத்து சரியா என்று பார்க்காமல் இந்த நேரத்துக்கு எந்த கருத்து சரி என்று கருத்தின் தன்மையை மட்டும் பார்த்து ஒரு முடிவுக்கு வரும்போது பிரச்சனைக்கு சரியான தீர்வை கண்டறிந்த மகிழ்ச்சியில் இருவருமே வெற்றி அடைந்ததைப் போல சந்தோஷப்படுவார்கள். இதுதான் வின் மெத்தட் ஷூட். மேலை நாட்டினரின் இந்த யுக்தியை இப்போது நம் நாட்டிலுள்ள நிர்வாகிகள் கூட தொழிற்சங்க பிரதிநிதிகளுடன் பேச்சு நடத்தும்போது பயன்படுத்துகிறார்கள். இதையெல்லாம் படித்துவிட்டு வெற்றி மீது எனக்கு ஆசை இருக்கிறது, எனக்கு திறமையும் இருக்கிறது. ஆனால் உடன் வேலை செய்பவர்கள்தான் என்னை அமுக்கி வைக்கிறார்கள், முன்னேற விடாமல் தடுக்கிறார்கள் என்று யார் சொன்னாலும் அதை நம்புவது சிரமமாக இருக்கும். ஏனென்றால் வெற்றிப்படிகளில் ஏற விரும்புவது யாராக இருந்தாலும் அவர்களை குப்புறத் தள்ளி குழி தோண்டி மண்ணுக்கு அடியில் புதைத்தாலும் அவர்கள் மரமாக மீண்டும் முளைத்துக் கொண்டு மேலே வருவது நிச்சயம். தீப்பந்தத்தை பூமியை நோக்கி கவிழ்த்தாலும் தீயின் ஜுவாலை வானத்தை நோக்கித்தான் இருக்கும். ஒரு மரம் சிறந்த மரமா இல்லையா என்பதை யாரும் மரத்தை கேட்டு தீர்மானிப்பதில்லை. அந்த மரம் கொடுக்கும் பழங்களை வைத்துதான் மரம் சிறந்ததா இல்லையா என்று ஊரார் தீர்மானிப்பார்கள். அதேபோல்தான் நீங்கள் சாதிக்கப் பிறந்தவரா இல்லையா என்பதை உங்களைக் கேட்டு இந்த உலகம் தெரிந்து கொள்ளாது. உங்களின் சாதனையை வைத்துதான் உலகம் உங்களை எடை போடும். இது பிரச்சனையா வாய்ப்பா? ப்ராப்ளம். தினப்படி வாழ்க்கையில் நாம் அதிகமாக பயன்படுத்தும் நெகட்டிவ் சொற்களில் ஒன்று. ஆபீஸுக்குப் போனா பிரச்சனை, வீட்டுக்கு வந்தா பிரச்சனை, என்னடா வாழ்க்கை இது? இப்படி அலுத்துக் கொள்ளாதவர்களின் எண்ணிக்கை ரொம்ப குறைவு. எதுதான் பிரச்சனை இல்லை? இந்த நிகழ்ச்சியைப் பாருங்கள். நீண்ட நாட்களாக வேலை தேடித் தேடிச் சோர்ந்து போன ஓர் இளம் பட்டதாரி அவன். பல வருடங்களுக்குப் பிறகு பத்திரிகை ஆபீஸில் அவனுக்கு நிருபராய் வேலை கிடைத்தது. பயபக்தியோடு முதல் நாள் வேலைக்குப் போகிறான். பத்திரிகை ஆசிரியர் அவனை அழைத்து, இன்று சுதந்திர தினம். நமது துறைமுகத்தில் கப்பல் படையைச் சேர்ந்த போர்க்கப்பல் ஒன்று வந்திருக்கிறது.
அதில் சுதந்திர தினம் கொண்டாடுகிறார்கள். அங்கு போய் செய்தி சேகரித்து வா என்று இவனை அனுப்பி வைக்கிறார். முதல் நாள் முதல் அசைன்மெண்ட். அதனால் நம்முடைய இளைஞன், என் கெட்ட காலம், நான் மாவு விற்கப் போனால் காற்றடிக்கிறது, உப்பு விற்கப் போனால் மழை பெய்கிறது. என் முதல் நாள் அசைன்மெண்டே பெரிய பிரச்சனைக்குள்ளாகிவிட்டது. கப்பல் படையில் நடக்கும் சுதந்திர நிகழ்ச்சிகளை கவர் செய்யச் சொல்லித்தான் ஆசிரியர் என்னை அனுப்பினார். என் கஷ்ட காலம். கப்பலில் எந்த கொண்டாட்டமும் நடக்கவில்லை, செய்தி இல்லை என்று ஆசிரியரிடம் எப்படி சொல்வது என்று பயமாக இருக்கிறது என்று புலம்ப ஆரம்பித்தான். சக நிருபர் சளைக்காமல் கேட்டார். கப்பலில் ஓட்டை இருந்திருக்கிறது. சுதந்திரத்தின ஏற்பாடுகளில் மும்முரமாக இருந்ததால் இதை யாரும் கவனிக்கவில்லையாம். திடீரென்று ஓட்டை பெரிதாகி கடல் தண்ணீர் குபுகுபுவென புகுந்து கப்பலே மூழ்கும்படி ஆகிவிட்டது. அதைத் தடுப்பதற்கு பெரிய படையே பாடுபட்டது. இப்படி இருக்க சுதந்திர தினக் கொண்டாட்டம் எப்படி நடக்கும்? சக நிருபர் ஷாக் அடித்த மாதிரி எழுந்து நின்றுவிட்டார். அடப்பாவி, இதுதானே முதல் பக்கச் செய்தியாக வரவேண்டும் என்று சொல்லிக் கொண்டே முழு விவரங்களை திரட்ட அந்த நிருபர் ஓடினார். ஆகஸ்டு பிரச்சனை என்று நினைத்து இளைஞன் சோர்ந்து உட்கார்ந்தானே, அது அவன் தன் திறமையை நிரூபிக்க கிடைத்த தங்கமான வாய்ப்பு. அதைத்தான் கோட்டை விட்டிருக்கிறான். வாழ்க்கை என்பது நிகழ்ச்சி நிரல்படி பட்டியலிட்ட சம்பவங்களின் ஊர்வலம் இல்லை. அது எதிர்பாராமல் வருகிற வாய்ப்புகளின் ஊர்வலம். ஒவ்வொரு பிரச்சனையும் நமக்கு கிடைக்கிற ஒரு வாய்ப்புதான்.